ஸோ இப்போ அறுபத்தாறு புக்கு படிக்க வேண்டாம்னு சொல்லலை, அறுபத்தாறு புக்கு படிக்க வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் பழசு புதுசில் இயேசுவோட காஸ்பல் நாலு காஸ்பலுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து ஏசப்பா வந்து தெளிவாக கொடுத்துருக்காரு. என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் வசனங்களை கை கொள்ளுங்கள். யோவான் பதினாலு பதினஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது வசனம். அடுத்து சொல்லிட்டார் இருபத்தஞ்சு இருபத்தாறுல மிகப்பெரிய சீக்கிரட்டை கொடுத்துருக்காரு. நான் வாய் திறந்து பேசுனது தான் நீங்கள் பின்பற்ற வேண்டிய வேதம். என் ஆவியானவர் வர்றாரு, அவர் நான் சொன்னதை நினைப்பூட்டுவார். இது வந்து பம் மாதிரி போட்டு விட்டுட்டார், யாரும் இதை மறுக்க முடியாது. இயேசுவோட வசனம் தான் அல்டிமேட். யோவான் இன்னைக்கு நமக்கு இதெல்லாம் வெளிப்படுத்திட்டாரு. யோவான் பதினாலு அது அது வரைக்கும் என் வசனங்களை கை கொள்ளுங்க கை கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறுல பெரிய பம் மாதிரி போட்டு விட்டார். நான் உங்களுடனே தங்கியிருக்கையில் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். These things I have spoken to you while being present with you. இது பார்த்தா நார்மலாக இருக்கும். அடுத்த வசனத்துல சொல்றாரு, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். ஆமென் சொல்லுவோமா? பரிசுத்த ஆவியானவர் வந்து இயேசு சொன்னதை நினைப்பூட்டுவார். புதிய வேதம் புதிய கட்டளைகளை பரிசுத்த ஆவியானவர் தர முடியாதுன்னு தெளிவாக கொடுத்துருக்கிறார். அவர் சொல்றாரு, but the helper, the Holy Spirit, whom the Father will send in my name, he will teach you all things and bring to your remembrance all things that I said to you. Amen. All things that I said to you. இயேசு சொன்னதை பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார்? நினைப்பூட்டுவார். நமக்கு இதை வெளிப்படுத்த வெளிப்படுத்தி இது எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறார், சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். திருப்பி திருப்பி அவரும் சொல்லி கொடுத்தாரு, நம்மளையும் சொல்லி கொடுக்க வைக்கிறார். இந்த ரெண்டு வசனங்கள்ல தெளிவாயிட்டு இருந்தா அறுபத்தாறு வசனங்கள், அறுபத்தாறு புக்கில் புக்குகளை நான் படிக்கிறேன், அறுபத்தாறு புக்குகளும் ஒன்று தான் அப்படின்னா அவன் வஞ்சிக்கப்பட்டான்னு அர்த்தம். அறுபத்தாறு புக்குகள் ஒன்று அல்ல. இந்த யோவான் பதினாலு இருபத்தஞ்சு ஆறு இருபத்தாறு வசனங்கள் தெளிவாக சொல்லிட்டு இயேசு வாய் திறந்து பேசின வசனங்கள் அதுதான் பின்பற்ற வேண்டிய பைபிள். ஆவியானவர் எங்க கொடுத்திருக்கிறாரு? அப்போஸ்தலர் நடவடிக்கையிலிருந்து வெளிப்படுத்தல் அது யூதா புஸ்தகம் வரை கொடுத்திருக்காரு. பழைய ஏற்பாட்டில் கொடுத்தது ஆவியானவர் தான். இதெல்லாம் எதுக்குன்னா இங்க வந்து நினைப்போட்டு அங்க என்ன ஒன்னு யோவான் ஒன்னு தீமோத்தேயு நாலு பதினாறுல சொல்றான், பவுல் சொல்றான், பவுலை வச்சு சொல்லியிருக்கிறாரு. வேத வாக்கியங்கள் சொல்லி அது எதுக்குன்னு சொல்லியிருக்கிறான். நித்திய ஜீவனுக்கு அது வந்து இல்லை, இயேசுவோட வசனங்கள் நித்திய ஜீவன். அங்க படிப்பினைக்கும் சீர்திருத்தலுக்கும் அது பயனுள்ளது. நீங்க பாப்பீங்க, இங்க பழைய ஏற்பாட்டுல இருந்து எடுப்போம் வசனங்களை. இந்த வசனங்களை எந்த கண்டிஷன்ல எடுக்கலாம்னு இயேசு கட்டளை கொடுத்திருக்காரு. எந்த கண்டிஷன்? மத்தேயு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு. இந்த கண்டிஷன்ல தான் பழைய ஏற்பாட்டு வசனங்களை தொடணும். சும்மா தொற்றக்கூடாது, சும்மா தொற்றக்கூடாது. அப்போ அவர் சொல்றாரு, அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த வேளையில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட்டு எஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக கற்றுக் கொடுத்துருக்கோம்.
கற்றுக் கொடுத்துருக்கோம். தெரியலன்னா இன்னொரு தடவை கற்றுக் கொடுத்துருவோம். நம்ம அடிக்கடி சொல்லிக் கொடுக்குறோமே, ஆவியானவர் சொல்லிக் கொடுக்க வைக்கிறாரு. இந்த மத்தேயு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு தான் கவுண்டர். இந்த கவுண்டருக்குள்ளே தான் பழைய ஏற்பாடை தொடணும். ஆமேன்னு சொல்லுவோமா? மத்தேயு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டுக்குள்ள தான் பழைய ஏற்பாடை போய் தொடணுமே தவிர வேற எதுலையும் போய் தொடக்கூடாது, வேற எதுலையும் போய் தொடக்கூடாது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேத பாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டெஜமானைய மனுஷனுக்கு ஒப்பா இருக்கிறான். தன் பொக்கிஷிலிருந்து கொடுத்த வீட்டெஜமான் யாரு? இயேசுதான். இயேசுதான் அந்த வீட்டெஜமான். அவர் என்ன என்ன பண்ணாரு? எப்படி எடுத்து கொடுத்தாரு? பழசுலேருந்தும் புதுசுலேருந்து எடுத்து கொடுத்தாரு. மத்தேயு மார்க்கு லூக்காவில பார்க்குறோம். அதுக்கு அது முடிவு என்ன? பரிசேயர் வாய் சதுசேயர் வாயை அடைச்சார். அவர் தன் பொக்கிஷிலிருந்து எடுத்து கொடுக்க கொடுத்த வீட்டு எஜமான் இயேசுதான். அவர் என்னத்தை எடுத்து கொடுத்தாரு? என்னத்தை எடுத்து கொடுத்தாரு? பழைய ஏற்பாட்டில இருந்தும் புதிய ஏற்பாட்டு வசனங்கள்ல இருந்து எடுத்து கொடுத்து என்ன பண்ணாரு? பரிசேயர் சதுசேயர், அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு எதிர்த்து வந்த பரிசேயர் சதுசேயர் வேதபாரகர் எல்லாரும் என்ன பண்ணிட்டாரு? வாயை அடைச்சார். ஓடி போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. நீங்க பாக்குறீங்க மத்தேயு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல பரிசேயர் சதுசேயர் வாயை அடைச்சிட்டாருன்னு வருவான், சதுசேயர் வாயை அடைச்சிட்டாருன்னு பரிசேயர் வருவான், அவன் வாயை அடைச்சிருவான். அதுக்கு பிறகு ஒருத்தனும் அவர்கிட்ட வரல, ஒருத்தனும் வரல, ஓடி போயிட்டாங்க. நமக்கு அதை கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. ஆமாம், இதை தான் பண்ணணும்னு மற்ற இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி யெகோவா விட்னஸுக்கும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற கட்டட சபைக்காரங்களுக்கும் திருப்பி ஒரு தடவை தெரியும் பாருங்க. ஆமாம், மத் மத்தேயு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு, மத்தேயு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு. ஆமாம், இது இதுதான் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டீச்சிங்கில் எல்லாம் இதுதான் வரும். பொக்கிஷம் மட்டும் வெளியில் வரும். அதற்கு மாறுத்தரமாக ஒருவனும் அவருக்கு ஒரு வார்த்தையும் சொல்லக்கூடாது இருந்தது. அன்று முதல் ஒருவனும் அவரிடத்தில் கேள்வி கேட்க துணியவில்லை. ஓடி போயிட்டாங்க. அதுக்கு முன்னால் சதுசேயர் வாயை அடைச்சிட்டார், அவன் ஓடி போயிட்டான். ரெண்டு தரப்பினர் வாய் என்ன போட்டாரு? கிளீனாக போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாரு. சிலுவைக்கு போகிற வரைக்கும் ஒரு அதுக்கு பிறகு ஆர்கியூ பண்ண வரல. அவர் சொல்கிறாரு, இதுதான் உங்களுக்கு டீச்சிங் அப்படிங்கிறாரு. அதாவது பழசுலேருந்தும் புதுசுலேருந்தும் யார் எடுக்கணும்? பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகள். மத்தேயு மார்க் லூக்கா யோவான்ல தேர்னவன், பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் தேர்னவன் மட்டும்தான். சும்மா எல்லாரும் போயிடக்கூடாது. எல்லா டாம் டிக்கன் ஹாரி இன்னைக்கு தான் ரசிக்கப்பட்டு நான் பைபிள் காலேஜ் போயிட்டேன் நான் போறேன்னா மாட்டிக்கிடுவேங்கிறாரு. அது சொல்றாரு, பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன். பழைய ஏற்பாடு கிடையாது. இயேசுவோட வசனத்துல தேர்னவன் இவன் தான் போகணும், இவன் தான் போகணும். எங்க போகணும்? பழைய ஏற்பாட்டிலிருந்து பொக்கிஷம், புதிய ஏற்பாட்டிலிருந்து பொக்கிஷம் எடுத்து அவன் செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன? ப்ரீச்சிங் கிடையாது. எது கிடையாது?
ப்ரீச்சிங் என்ன இது கிடையாது, காஸ்பல் கிடையாது. இது காஸ்பல் கிடையாது. உள்ளுக்குள்ள இருந்து தான் அட்டாக். இயேசுவை எதிர்த்தது யாரு? வெளியில யாராவது எதிர்த்தாங்களா? ரோமர்கள் எதிர்த்தாங்களா? அவன் காப்பாற்ற முயற்சி பண்ண. இல்லப்பா, அவன் ஒண்ணுமே பண்ணலப்பா, அவன் ஒரு குற்றமும் காணலப்பா, நான் தண்டிச்சு விடுறேன். கெஞ்சுறான் அந்த ஆளு, பிலாத்து கெஞ்சுறான். லூக்கா இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா கெஞ்சுறான், திருப்பி திருப்பி ஏகதோ தீன் சார்னு நாலு தடவை வந்து கெஞ்சுறான். ஆஹ் சிலுவையில் அறையுங்கள். சிலுவை சொன்னது யாரு? யூதர்கள். அன்னைக்கு அங்க எழுதியிருக்குன்னா ப்ராஃபட்டிக்கா உலகம் முடிகிற வரைக்கும் இதான் இருக்குன்ட்டார். அதாவது இயேசுவுக்கு பரலோக ராஜ்யத்துக்கு எதிரி யாருன்னா, பரலோக திட்டத்துக்கு தேவனுக்கு எதிரி யாரு? வெளியில இருந்து கிடையாது, உள்ளதான். அதான் மத்தேயு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கிறாரு. நீ பழைய ஏற்பாட்டுல தான் போய் எடுக்கிற அப்படின்னா போய் என்னத்தை எடு, என்னத்தை எடுக்கணும்? பழைய ஏற்பாட்டுல இருந்து பொக்கிஷத்தை மட்டும் எடுத்து ஒரே ஒரு காரியம் செய்யணும். அவன் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதபடி வாய் அடைக்கணும். அவன் வாய் அடைக்கணும். இன்னைக்கு தசமபாகம் உண்டு, காணிக்க உண்டு, ஓய்வு நாள் உண்டு அப்படின்னு கேட்கும் பொழுது அவனுக்கு பழைய ஏற்பாட்டிலேருந்து நாலு வசனத்தை எடுத்து கொடுத்து, வர்றியா, இதில் உன்னை கணக்கில் கொண்டு வருமா, கொண்டு வரலாமா, ஓய்வு நாள் உண்டுன்னா யாத்திரா முப்பத்தஞ்சு ஒன்று ரெண்டு வீட்டை விட்டு வெளியில் வந்தால் ஓய்வு நாள் அன்னைக்கு கொலை பண்ணணும், உன்னை கொலை பண்ணிடலாமா அந்த வசனத்தின்படி தெரியணும். இது யாருக்கு? இந்த பரிசேயர் சதுசேயர் ஆவியை கட்டுறதுக்கு. எல்லாருக்கும் வேண்டாம், எல்லாருக்கும் வேண்டாம். நமக்கு இனிஷியல் ஆடுகளுக்கு வேண்டியது சாலிடாக இயேசுவோட வசனம். இதில் தான் அவ்வளோ சாப்பாடு இருக்குது. மத்தேயு மார்க் லூக்கா யோவான்ல அவ்வளோ சாலிட் ஃபுட். அதை சாப்பிட சாப்பிட அவர் வந்து வெளிப்படுத்த துவங்குறார், வெளிப்படுத்த துவங்குறார். சொல்றாரு அவர் யோவான் அது தெளிவாக சொல்லியிருக்காரு. யோவான் பதினாலு இருபத்தொன்று, என்னுடைய கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்கிறவனே. அவர் திருப்பி திருப்பி அழகழகாக சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஆமாம், அவனுக்கு நான் என்னை வெளிப்படுத்துவேன் அப்படிங்கிறாரு. ஆமாம், நீ பழைய ஏற்பாடை ரொம்ப கற்றுக்கிட்டா நான் உனக்கு வெளிப்படுத்துவேன், அறுபத்தாறு புக்கை நான் வெளி நீ படித்த அதெல்லாம் முக்கியம் நீ சொல்லி பிரசங்கம் பண்ணி நிறைய பேரை நீ ஏமாத்தினா வெளிப்படுத்துவேன்னு சொல்லலை. அவர் சொல்றாரு, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்கிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான், நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். ஆமென் சொல்லுவோமா? இயேசு ஒரு மனுஷனுக்கு வெளிப்படணும் அப்படின்னா, ஒரு வசனம் புரியணும்னா இயேசுவோட கற்பனைகளை கை கொள்ளணும், அதை பெற்றுக்கொண்டு கை கொள்ளணும். இயேசுவோட கற்பனைகள் எங்க இருக்கு? மத்தேயு அஞ்சு ஆறு ஏழு, மத்தேயு அஞ்சு ஒன்னுல இருந்து பதினாறுல அவருடைய பத்து கற்பனைகள் இருக்கு. கட்டளைகள் போகிறோம், பாக்கி அந்த ஏழாவது கடைசி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மத்தேயு மார்க் லூக்கா யோவான்ல நிறைய கட்டளைகளை இங்கேயும் அங்கேயும் கொடுத்துருக்காரு. எதையும் மீறக்கூடாது, எதையும் மீறக்கூடாது. அது சொல்றாரு, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளின்படி செய்கிறவனே எனக்கு அன்பாயிருப்பான், எனக்கு அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான், நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். யெகோவா சாட்சிகளுக்கு, கட்டட சபாக்காரங்களுக்கு, பதிசு பரிசே சதிசை ஆவி உள்ளவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அவங்க இயேசுவோட கற்பனைகள் அது அவருடைய அதுதான் இன்னைக்கு தேவனுடைய கற்பனைகள்னு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த கற்பனைகள்? பத்து கற்பனைகளோட நின்றுட்டாங்க. பத்து கற்பனைகள் நமக்கு கொடுக்கப்பட்டதா? இல்லவே இல்லைன்னு இருக்கு வசனம். அது நமக்கு தரப்படலை.
ஆமா, ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனம். ப- பவுல் சொல்றான், அவர்கள் இஸ்ரவேலரே. ரோமர் ஒன்பது நாலு, அவர்கள் இஸ்ரவேலரே சொல்றாரு. வாக்கு தத்தங்களும் தேவ ஆராதனைகளும் எல்லாம் அவர்கள் இஸ்ரவேலரே. புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாய பிரமாணமும் தேவ ஆராதனைகளும் வாக்கு தத்தங்களும் அவர்களுடையவைகளே. எல்லாமே அவங்களுக்கு தான், நமக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆமா, நமக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆமா, நம்ம யாரு? நம்பிக்கை இல்லாதவர்கள், தேவன் அற்றவர்கள். ஆமா, எபேசியர் ரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு நமக்கு அழகான பேர் இருக்கு, நம்பிக்கை இல்லாதவர்கள், தேவன் அற்றவர்கள். ஸோ அங்க போய் நம்ம தொடர்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. அப்ப இவங்க இவங்க மறுதளிக்கிறது என்னன்னா, இயேசுவுடைய கற்பனைகள் மத்தேயுல இருக்கு, ஒண்ணுல இருந்து பதினாறுல இருக்கு. அப்புறம் அந்த மலை பிரசங்கத்துல தான் அவருடைய கட்டளைகளை ஜஸ்ட் ஃபுல்லா இருக்குது அப்படிங்கிறத இவங்க ஏற்றுக்கிறது இல்லை. அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா யோவான் பதினாலு இருபத்தொன்னுக்குள்ள வந்துட்டுவாங்க வந்துருவாங்க. என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளின்படி செய்கிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். ரொம்ப அழகா திருப்பி ஒரு தடவை பாருங்க. என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்கிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான், நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். ஹல்லேலூயா.